வணக்கம். நாம் தற்போது இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட கண்டிக்காட்டு வலசு ஊராட்சி அப்படிங்கிற பகுதியில் தான் இருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வார்டு கவுன்சிலராக வந்து திரு ரவி அவர்கள் இருக்கிறார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளராகவும் உள்ளார். இதுவரைக்கும் கவுன்சிலராக இருந்து என்னென்ன பணிகள் செய்துள்ளார், மேலும் வரக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தலில் ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கும் போட்டியிடுவதாகவும் தெரிவித்துள்ளார். இவர் ஊராட்சி மன்ற தலைவராக போட்டியிட்டு வெற்றி பெற்றால் இந்த கண்டிக்காட்டு வலசு ஊராட்சி பகுதி மக்களுக்கு என்னென்ன திட்ட பணிகளை செய்ய உள்ளார் என்பதை பற்றி திரு ரவி அவர்களிடம் தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கங்க.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊராட்சியில் வந்து கவுன்சிலராக இருக்கிறீங்க. கவுன்சிலராக இருந்தது இருக்கும்போதும் என்னென்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, அடுத்தது ஊராட்சி மன்ற தலைவராக வந்தால் என்ன பண்ணுவீங்க அப்படிங்கிறத பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. இப்போது இது வரைக்கும் பதவியேற்று பொறுப்பு ஏற்று நாலரை வருஷம் ஆகுது. ஊராட்சி மன்ற ஊராட்சி மன்ற உறுப்பினராக பதவி பதவியேற்று நாலரை வருஷம் ஆகுது. இப்போ நாலு வருஷத்தில் என்ன பணிகள் என்னோடய வார்டில் செய்யப்பட்டிருக்கு அப்படிங்க, மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்தின் மூலம் பெரியாரங்காட்டில் காங்கிரீட் தளம் நாலு லட்சம் மதிப்பீட்டில் நாலு லட்சத்தி முப்பதாயிரம் மதிப்பீட்டில் நாலு லட்சம் காங்கிரீட் தளம் அமைக்கப்பட்டிருக்குது. அடுத்து மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பெரியாங்கோட்டு பள்ளி ஆய்வக சாலையில் மெட்டல் சாலை பதினாலு லட்சத்தி முப்பத்தி ரெண்டாயிரம் செலவில் மெட்டல் சாலை அமைச்சிருக்கு. அருவங்காட்டு வாசலில் நாலு லட்சம் மதிப்பீட்டில் வடிகால் வசதி அமைச்சிருக்கு. சோலார் லைட்டு பெரியாங்காடு பகுதியில் சோலார் லைட்டு ஒன்று அமைச்சிருக்குது. அடுத்தது ஆவரங்காடு ஐஓ ஓஹெச் டேங்க்கு ஐஓடி பொறுத்த பரிந்துரை செய்யப்பட்டிருக்கு. அது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் மதிப்பீட்டில் போட்டு பரிந்துரை செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்தது அருங்கட்டு வாசல் பகுதியில் ஆழ்குழாய் கிணற்றுக்கு ஏழரை மோட்ரு மின் மோட்டர் வந்து மின் மோட்டர் மற்றும் ஒயர் புதிதாக ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் செலவில் மோட்டர் பொருத்தியிருக்கு. அருங்கட்டு வாசலில் மெயின் ரோட்லேருந்து மேற்கே செல்லும் வழியில் சிறு பாலம் மற்றும் வடிகால் மற்றும் சிறு பாலம் அமைத்து அது ஒரு ஒரு லட்சம் மதிப்பீட்டில் செஞ்சுருக்குது. அடுத்து தமிழ்நாடு அரசின் வெள்ளாடு வழங்கும் திட்டத்தில் ஒரு முப்பத்தி நாலு பேர்த்துக்கு வெள்ளாடு பயன்பட்டுருக்காங்க கொடுத்துருக்கு. ஒரு அஞ்சு பேர்த்துக்கு கோழி குஞ்சுகள் வளர்க்கறதுக்காக கொடுத்துருக்கு. இது இதெல்லாம் வந்து என்னோடய வார்டுக்கு தலைவர்கிட்ட கேட்டு பரிந்துரை செஞ்சு பெற்று கொடுத்துருக்கேன். இன்னும் நிறைய கோரிக்கைகள் இருக்குது.
இப்போ இப்போ போட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இப்போ மெட்டல் சாலை பதினஞ்சு பதினாலு லட்ச ரூபா வீட்டில் போட்டு அது மூணு வருஷம் ஆயிடுச்சு. அந்த மெட்டல் சாலை முழுவதும் பழுதடைஞ்சு ஜல்லியெல்லாம் பேர்த்து பெயர்ந்து அப்படியே ரொம்ப மோசமான நிலைக்கு. அது வந்து கோரிக்கை வச்சு அந்த மூணு வருஷமாக இன்னும் செயல்படுத்தலை. அதை ஊராட்சி நிர்வாகத்துக்கும் பல முறை சொல்லி இன்னும் நிதி ப பற்றாக்குறையினால் தள்ளி போயிட்டே இருக்குது. அப்புறம் ஊராட்சி மன்ற அங்கே மொடக்குறிச்சி வட்டார ஊரக வளர்ச்சி ஆர்ப்பாட்டம் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். மக்கள் சேர்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ணுறதா சொல்லியிருந்தோம். அதுக்கு வந்து அவங்க நிர்வாகம் வந்து முன்னமே அழைத்து நாங்கள் செஞ்சு தரோம், எல்லாமே நாங்கள் செஞ்சு தரோம், நீங்கள் வந்து கைவிடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அது அதன் அடிப்படையில் எல்லா கோரிக்கையிலுமே கொடுத்துருக்காங்க. அந்த வட்டார வளர்ச்சியாளர் வந்து அவங்கள நிதி வரப்படும் பட்சத்தில் அனைத்தும் செய்து தரோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போது இதெல்லாம் தேவை இருக்குது. இன்னும் வந்து பொதுவான தேவைகள்னா நம்ம பஞ்சாயத்து தலைவராக பொறுப்பேற்கும் பட்சத்தில் இன்னும் என்னென்ன சேவைகள் செய்யலாம்னா பொதுவாக என்னோடய வார்டுக்கு உட்பட்டது இவ்வளோங்க. இன்னும் வந்து என்னோடய வார்டுக்கு அது சொல்லிட்டுங்களா, தார் சாலை, காங்கிரீட் தளம், அப்புறம் வடிகால் இல்லாத வீட்டுக்கு உறிஞ்சி குழி கேட்டிருக்கேன். அது என்னோடய வார்டுக்கு உட்பட்டது. பஞ்சாயத்து தலைவர் ஆகும் பட்சத்தில் அந்த அந்த பொதுவான தேவைகள் பார்த்திங்கன்னா மயானம் இல்லைங்க. சுடுகாடு மற்றும் பொதுவான மயானம் வந்து எங்கள் ஊராட்சிக்கு இல்லை. அதுக்கு பஞ்சாயத்து தலைவராக என்ன நடவடிக்கை எடுக்க முடியுமோ அதை செஞ்சு அதை போராடி பெற்று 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 தருவேன். அடுத்ததாக சந்தை வந்து இப்போ முன்ன இருந்து இந்த அளவுக்கு டெவலப் இல்லாமல் இருக்குங்க. ஒரு ரெண்டு கடை மூணு கடை தான் வருது. அதிகபட்சம் ஒரு பத்து கடைக்குள்ளே தான் இருக்குங்க. சந்தையை பழுது பார்த்து மேம்படுத்தி அது விவசாயிகளை ஒருங்கிணைச்சு அதை மேம்படுத்தணும். சந்தைகள் ஒரு கிராம ஊராட்சினா அது ஒரு சந்தை இருந்தால் தான் அது விவசாயிகளுக்கும் பயன்படும், மக்களுக்கும் பயன்படும். சந்தை, மயானம் இந்த ரெண்டும் முன் முன்னுதாரணமாக இருக்குங்க. அடுத்தது நூறு நாள் வேலை திட்டத்து மூலிமா என்னென்ன செய்ய முடியுமோ அது இருபத்தி இரநூ இரநூத்தி அறுபத்தி நாலு வேலை செய்யலான்ட்டு இருக்காங்க நூறு நாள் வேலை திட்டம் மூலிமா. அது வந்து அதை வச்சு நிறைய செய்யலாங்க. அதுக்கு என்னென்ன செய்ய முடியுமோ அதை செய்யலாங்க. மண்புழு உரம் தயாரிக்கிறது, பிளாஸ்டிக் இல்லா ஊராட்சியை உருவாக்கணும், இந்த மாதிரி பல இருக்குதுங்க.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊராட்சியில் மொத்தம் ஆண்கள் எத்தனை வாக்காளர்கள் இருப்பாங்க, பெண்கள் எத்தனை வாக்கு வாக்காளர்கள் இருப்பாங்க?
சரிங்க.
அது போக பார்த்தீங்கன்னா இளைஞர்களோட வாக்கு வித்தியாசம் எப்படி இருக்கும்? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்கள் எத்தனை பேர் எவ்வளோ இருப்பாங்க? இங்கே ஒரு அரசு பள்ளி இருக்குங்களா? அது அரசு பள்ளி நடுநிலை பள்ளியா, உயர்நிலை பள்ளியா, மேல்நிலை பள்ளியா? இந்த இங்கே இருக்கிற குழந்தைங்களோட கல்வி வளர்ச்சி திட்டம்லாம் எந்த மாதிரி இருக்கும்?
எங்கள் பஞ்சாயத்தில் மொத்தம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி நானூற்றி சில்லற வாக்காளர்கள் இருப்பாங்க. அதில் பெண்கள் லிஸ்ட்டு கூட வச்சுருந்தேன், அது இருக்குது. ஆயிரத்தி நானூறு சரி பாதி இருப்பாங்க. ஆள் பெண்கள் ஆண்கள் சரி பாதி இருப்பாங்க. குழந்தைகளுக்கு தான் நடுநிலைப்பள்ளி, ஆரம்ப பள்ளி மூணு பள்ளி இருக்குங்க. நடுநிலைப்பள்ளி இரண்டு பள்ளி மூணு பள்ளி இருக்குங்க. உயர்நிலைப்பள்ளி ஒன்று இருக்குங்க. மேல்நிலைப்பள்ளி இல்லை, மூணு பள்ளி இருக்குது. கண்டி பொன்னாத்த வலசில் ஒரு பள்ளி, கண்டிக்காட்டு வலசில் ஒரு பள்ளி, தண்ணீர் பந்தலில் ஒரு பள்ளி இருக்குது. மூணு பள்ளி இருக்குது. அதுக்கான செயல்பாடுகள் அது அது எப்படி சொல்கிறது, அது அது சிறந்த முறையில் நடந்துகிட்ருக்குங்க அது பணி.
ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மொடக்குறிச்சி, அரச்சலூர், வடுகப்பட்டி, இளமாத்தூருங்கிற பகுதிக்கு நடு ஒரு நடுப்பகுதியாக இருக்கக்கூடிய ஊராக இருக்குது.
சரி,
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்துங்கிறது ரொம்ப ரேராக இருக்கிற மாதிரி தான் தெரியுது இந்த பகுதியை பார்த்தா.
ம் ம்
இங்கே போக்குவரத்து வசதியெல்லாம் இருக்குதுங்களா? ஏதாவது அவசரத்துக்கு ஹாஸ்பிட்டல் போகிறது வர்றதுக்கு ஒரு ஆரம்ப சுகாதார நிலையம் இந்த மாதிரி திட்டங்கள்லாம் ஏதாச்சும் இங்கே இருக்குங்களா? இல்லை ஏதாவது கொண்டுட்டு வர்றதுக்கான தேவைகள் இருக்குங்களா?
இருக்குதுங்க ஐயா. அதை சிறப்பாக செயல்படுத்தணும். இப்போ நீங்கள் முன்னாடி கேட்டிங்களா பள்ளிக்கு என்ன திட்டம், அதுக்கு ஒரு நூலகம் வந்து செயல்படாமல் இருக்குது இருக்குது ஆனால் செயல்படாமல் இருக்குது. அந்த நூலகத்தை மேம்படுத்தணும். அப்புறம் நீங்கள் சுகாதாரம் பார்த்தீங்கன்னா ஒரு சுகாதார வளாகம் இருக்குங்க. அதுக்கு நிரந்தரமாக ஒரு ஒரு டாக்டர், ஒரு நர்ஸு ரெகுலராக இருந்தாங்க பரவாயில்ல. அவங்கள வந்து வேறு அரசு இந்த மாதிரி பணியிடத்துக்கு அவங்க பணி நிறையா கொடுத்துட்றாங்க, ஒரு மட்டும் தான் இருக்காங்க. அதை கொஞ்சம் மேம்படுத்தணுங்க. இந்த பார்த்தீங்கன்னா ஏடிஎம் மையம் ஒன்று இருந்தால் ஒரு இந்த பகுதி மக்கள் வந்து போக்குவரத்துக்கு சிரமமாக இருக்குங்களா. இரண்டு நான் மொத்தம் நான்கு பஸ் இருக்குங்க ஈரோடு போகிறதுக்கு. இருபத்தாறு வந்து பத்தாம் நம்பர் ரெண்டு இருக்குங்க. அது வந்து சரியாக ஒரு சில டைம் வருது, ஒரு சில டைம் வர்றதில்லை. இப்போ இந்த கொரோனா காலத்துக்கு அப்புறம் அப்புறம் இது சரியாக இயங்குறதில்லை. இந்த போக்குவரத்து கொஞ்சம் சரி பண்ணணும், மேம்படுத்தணும். அதுக்கு ஊராட்சி மன்றம் மூலிமா என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை செயல்படுத்தலாங்க. இப்போ அந்த ஒரு பேங்கு மக்கள் வந்து நூறு நாள் வேலை திட்டம் எல்லாத்துக்குமே பேங்கில் தான் அக்கௌண்ட் வைக்க சொல்லி அங்கே தான் பணம் எடுக்க சொல்லிட்டாங்க. அது இப்போ மக்கள் வந்து பேங்க் மூலிமா போய் வயசானவங்களாம் தெரியாமல் அலைமோதிட்டு இருக்காங்க. அது இங்கே இங்கே நம்ம கண்ணீர் பஞ்சாயத்துலேயே ஒரு ஏடிஎம் மையம் இருந்துச்சுன்னா அது பயனுள்ளதாக இருக்குங்க. இணை சேவை மையம் அது இன்னும் செயல்படாமல் இருக்குது, அது செயல்படுத்தணும். இணை சேவை மையம், ஏடி ஏடிஎம் மையம், நூலகம், விளையாட்டு மைதானத்தை மேம்படுத்தணும். அது வந்து இன்னும் பராமரிப்பில் இருந்துச்சு விளையாட்டு மைதானம். இந்த மாதிரி அடிப்படை வசதியெல்லாம் கொஞ்சம் செய்ய நம்ம மேம்படுத்த வேண்டியிருக்கு. அது என்ன சிக்கல் இருந்தாலும் தலை தலைவர்கிட்ட கோரிக்கை வச்சுருக்கிறேன், செய்வாங்க. அதுக்கப்புறம் நான் வந்து அடுத்த தலைவர் நான் வரும்போது அதை சிறப்பாக செயல்படுத்துவேன்.
வேறு ஏதாவது இந்த ஊராட்சி மக்களுக்கு சொல்ல விரும்புகிறீங்களா?
அது எந்த ஒரு திட்டமும் வந்து அரசு கொண்டு வந்தாலும் அது மக்களோட பங்களிப்பு இல்லாமல் அது முழுமை அடையாது.
ஒரு இப்போ வந்து நம்ம பிளாஸ்டிக் ஒழிப்பே எடுத்துக்கலாம். அதை மக் மக்கள் வந்து பிளாஸ்டிக்கு தனியாக எடுத்து வச்சு அதை பாதுகாப்பு பண்ணி அது கொடுத்தா அது மக்கள் செயல்பாடு சரியாக இருக்கும் வாங்கிட்டு போகிறதுக்கு. ஒரு சிலர் வந்து அந்த வாங்கிட்டு அந்த கழிவுகளோடு போட்டுறாங்க, ஸ்மெல்லில் நாற்றம் அடிக்குது. அதை எப்படி பணியாளர் வந்து எடுப்பாங்க? எடுக்க மாட்டாங்க. அப்புறம் பணியாளர்கள் குறைவாகவும் இருக்குது. துப்புரவு பணியாளர்கள் ஒரு ஆள் தான் இருக்காங்க. அந்த வடிகால் வசதி சுத்தம் பண்ணணும், அதுக்கு ஆள் கம்மியாக இருக்குது. அதுக்கு ஆள் அரசாங்கத்துக்கு கேட்கணும். மக்களோட பங்களிப்பு அதிகமாக தேவைங்க. அனைத்து கிராம சபை கூட்டத்துக்கும் மக்கள் வரணும். மக்கள் வந்து கண்காணிப்போடு இருக்கணும். நம்ம ஊராட்சியை பள்ளிக்கூடம் எப்படி சரியாக இருக்குதா, கண்டிப்பாக அரசு நிர்வாகம் சரியாக இயங்குதா, எல்லாமே மக்களோட பங்களிப்பு இருக்கணும். அதாவது சரியாக இருக்கான்னு பார்க்குறது மட்டும் இல்லை, அவங்களும் சேர்ந்து செய்யணும். ஒரு பிளாஸ்டிக்கு குப்பை ஒழிக்கிறோன்னா அதுக்கு அது ஒரு தனித்தனியாக எடுத்து வச்சு அவங்க வந்து வாங்க கூப்பிடணும், இந்த மாதிரி எடுத்துகிட்டு போகணும்னு சொன்னால் அதுக்கு என்ன ஒத்துழைச்சி கொடுத்தாங்கன்னா நாங்கள் சிறப்பாக செய்யலாங்க. அதுதான் மக்களோட கோரிக்கை. மக்கள்கிட்ட நான் கேட்க வேண்டிய கோரிக்கை.
வேறு ஏதாவது சொல்ல விரும்புகிறீங்களா?
இல்லை இல்லைங்க. தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
தற்போது நம்மளோட அனைத்து கேள்விகளுக்கும் அற்புதமாக பதிலளித்து வரக்கூடிய ஊரக உள்ளாட்சி தேர்தலில் ஊராட்சி மன்ற தலைவர் பதவிக்கு போட்டியிடும் நாம் தமிழர் கட்சியின் ஆதரவாளர் திரு ரவி அவர்கள் மாபெரும் வெற்றி பெற்று மேலும் மக்களுக்கு நல்லபடியாக பணி செய்ய வேண்டும் என பாரத எக்ஸ்பிரஸின் சார்பாகவும் நேயர்களின் சார்பாகவும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.